வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நைட்டுக்கு என்ன டிஃபன்? இதான் நம்ம அடிக்கடி கேட்குறது. நம்மளுக்கு என்ன தெரியும் வேறு? புதுசாலாம் கண்டென்ட்லாம் க்ரியேட் பண்ண தெரியாது. அதே தான் நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம என்னத்தை புதுசாக கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறது? என்ன வீட்டில் செய்கிறோமோ அதை அப்படியே காமிச்சிடுறது. இன்றைக்கி நைட்டு வந்து மேக்ஸிமம் தோசை தான் இருக்கும் நம்ம வீட்டில். இன்றைக்கி வாக்கிங் போயிட்டு வந்து கொஞ்சம் கால் வலி எனக்கு. கால் அடிபட்டு இருந்து இல்லையா, இப்போ கொஞ்சம் வீக்கம் கம்மியாக இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வீக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட்டு ப்ரெஸ் பண்ணால் வலிக்குது. இந்த இடம், இந்த இடம், இந்த இடம், இந்த இடம், இந்த இடம் இப்படி கை தொட்டால் வலிக்குது. இந்த வலியிலையும் வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி என்னோடய டயட் என்னென்னா, காலையில் 2 தோசை சாப்பிட்டேன். கொஞ்சோண்டு இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி செஞ்சேன், அதை வச்சு. மத்தியானத்துக்கு ஒரு கப்பு இல்லாட்டி 1.5 கப்பு, இவ்வளோ தான், இவ்வளோ சாப்பாடு. வெறும் ரசம் போட்டு சாப்பிட்டேன். அத்தோடு கிடையாது. இத்தோட நைட்டுக்கு 2 தோசை சாப்பிட்லான்ட்டு இருக்கேன், அவ்வளோதான். பசி எடுக்குது, இருந்தாலும் அப்பப்போ தண்ணி குடிச்சிடுறது. பசி எடுக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி குடிச்சிடுறது. இன்றைக்கி ஓரளவு சமாளிச்சிட்டேன். ஒரு நீ ஃபஸ்ட் டே தானே வாக்கிங் போயிருக்கேன், ஒரு 100 நாள் சமாளித்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒல்லியாக, அதாவது குண்டாகிறது ஈஸி, ஆனால் ஒல்லியாகிறது கஷ்டம், இப்போ தான் தெரியுது. ஆனால் நான் வாக்கிங் போகிறப்போ என்னோட குண்டு குண்டாக நடக்க முடியாமல் தாங்கின்னு தாங்கின்னு நடக்கிறாங்க. அவங்களாம் கம்பேர் பண்ணால் நான் எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். அதான் சொல்லுவாங்க, நமக்கும் கீழே உள்ள ஒரு கோழின்ட்டு. என்னோட குண்டாக இருக்கவங்கள பார்த்து அப்பா நான் அவங்களோட கொஞ்சம் ஒல்லியாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிறேன். இருந்தாலும் உடம்பு நான் இப்போ 98 99 கிலோ இருக்கேன். கிட்டத்தட்ட 100 கிலோ இருந்தேன், இப்போ 98 இருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு 100 டேஸ் சேலஞ்சு மாதிரி இந்த 3 மாதம் தொடர்ந்து பண்ணி பார்க்குறேன். குறையுதா இல்லைன்னு தெரிஞ்சிடும். ஓகேவா? சரி வாங்க, தம்பி இதனை டிஃபன் தரணும். நைட்டுக்கு தோசை தான், வேறு எதனா தக்காளி சட்னி எதனா பண்ணுவாங்க. இன்னும் எங்கள் வீட்டில் நண்டு பண்ணாங்க, அப்புறம் வந்து காரப்பொடி மீன் பண்ணாங்க. ரெண்டுமே நான் சாப்பிட்டேன். நண்டுன்னு சாப்பிட தெரியாது, மீனை கையை தொட மாட்டேன். ஸோ வெறும் ரசம் சாதம் தான் சாப்பிட்டேன், அவ்வளோதான் இன்றைக்கி. ஓகே, கீழே போகலாம் வாங்க. ட்ரே, என்ன பண்ணுற? என்ன பண்ணுற? சாப்பிட்றியா? சாப்பிடு சாப்பிடு. ஓ தூங்குறியா? தூங்கு தூங்கு. எழுதுறான் பாவம், யாருக்குன்னு எழுதுறான். ஊருக்கென்று வாழ்ந்த உள்ளம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று வாழ்ந்த உள்ளம் மலர்களாகலாம், யாருக்கென்று அழுத போது தலைவனாகலாம், மனம் மனம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன்.
தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உருகியோடும் மெழுகை போல ஒளியை வீசலாம். என்ன எழுதுற? ஆ it to lorry. படி. ஆ.
லாரி.
எங்கே இருக்கு லாரி?
ஆட்டோ.
ஆ, ஆட்டோ. நான் சொன்னது கரெக்டாக, நீ சொன்னது கரெக்டா? என்ன பாரு. ஆ it
ஆ lorry.
Auto. நான் லாரி, நான் லாரின்றேன். ஆட்டோ. சாரி, லாரி இல்ல, தேதி. தே, அது ஆட்டோ, இது தேதி.
டெட்.
ம், தேதி கரெக்ட்.
அண்ட்
ம் ம் இது என்னது அப்படின்னா? என்ன பாரு, என்ன பாரு சூரிய. வா சொல்லு.
வா.
டை.
டை.
என்னது?
வடை.
தெரியுமா? பூ.
பூ.
ரீ.
ரி.
என்னது?
பூரி.
தெரியுதே. தோ.
தோசை.
அடப்பாவி. இ.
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 லி.
லி.
என்னது?
இட்லி.
காக்கா.
காக்கா.
கா.
கா இ கா காக்கா.
பா.
பா.
It.
E.
D.
D பாட்டி.
தா.
ஜீம் பாப்பா.
இல்லடா, தா. இது சொல்ல. தாகம். தா.
தங்கம்.
என்ன பாரு, தா. நீ சொல்ல, நான் போகிறேன். தா.
தா.
இத். தா.
தா. பாபா ஓட்டு, மக ஓட்டு.
சரி சரி சரி, எழுது எழுது. அவனை டிஸ்டர்ப் பண்ண விடான்.
மக ஓட்டு.
சரி சரி, எழுது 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 எழுது. சாரி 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 சாரி. கடைக்கு போட்டு வந்துடுறேன். சாய் கொசு மருந்து அச்சுன்னு போகிறாங்க. என்ன வீட்டுக்கு வந்தாச்சா பாருங்க. ஏ, ஃபயர் ஆயிடுச்சு, நெருப்பு வருது அதுலேருந்து. இந்த புகை வந்து ரோட்லேருந்து அப்படியே மேலே போயிடுதுங்க. தெரியுதுங்களா? வீட்டுக்கு எதுனா போதா பாருங்கள். வீடு க்ளீனாக இருக்கேன். இந்த புகை அப்படியே மேலே போயிடுது. இதே கொஞ்சம் வீட்டில் கீட்டில் அடிச்சு விட்டான்னா கொஞ்சம் வீட்டில் அந்த சந்தில் இருக்கிற கக்கூஸ் சந்தில் இருக்கிறது, ஏன்னா ஓரத்தில் ஒட்டின்னு இந்த சந்திலலாம் சொல்லுன்னு வச்சா கொசு கிசு இல்லாமல் இருக்கும். இப்போ அங்கே தெருவில் இருக்க மொத்த கொசும் சந்துல தான் பூந்துக்கும். புகையே காண பாருங்க. அடித்த புகையெல்லாம் மேலே போச்சு. யார் வீட்டுக்குள்ளேயும் புகை போகல. எதனா இருக்கா? ஒன்றும் கிடையாது, கிளியர் ஆயிடுச்சு எல்லாம். பாருங்க மேலே. ஒருத்தன் இட்லியை ஊட்டலான்னு பார்த்தா எழுதுறான் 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 எழுதின்னு இருக்கான். ட்ரை திரும்பி பார்க்க மாட்டான். அவன் முடிக்கிற வரையும் திரும்பி பார்க்க மாட்டான்.
சரி சரி, எழுது எழுது. அந்த லைன் எழுதிட்டு தான் அவன் தலை நிமுருவான். பட் சூரே சூரே எட்டியா அப்பாடி எழுதணும். முகத்தில் என்ன ஒரு சிரிப்பு சூரிக்கு. அது வந்து ஒன்று எதுக்கு மத்தியானத்தை 2 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி எழுதின்னு இருப்பான். கொஞ்சம் ரெஸ்ட் எடுறா, டிவி பாறான்னா கேட்க மாட்டேங்கிறான்.
நான் வேலை வேற சொல்லு.
வேறு வேலை இல்லையா உனக்கு?
வேற சொல்லு.
சரி சரி, வேறு எந்த வேலையும் இல்லை உனக்கு, தான் வேலை இல்லை. சரி எழுது எழுது எழுது. எந்த கேனு? ஆமாம், அந்த கேன்னா இப்போ, அந்த கேன்னா இப்போ இதுவா?
அம்மா.
ஓ, அந்த மாதிரி சாட்சி வச்சுருக்கியா? இங்கே பாருங்கள், அந்த கேனை வந்து இந்த மாதிரி சாட்சி வச்சுருக்கான்.
காலி can.
இது வந்து அவனுடைய இமேஜினேஷன். ஃபுல்லாக இருக்குது தண்ணி.
காலி.
அந்த மாதிரி யார் சாட்சி வச்சது இது?
நானா.
அதை ஊற்ற, அதை சாட்சி வையன் போய் முடியாது. ஏன்?
நான் பத்தி.
சின்னதாக முடியுமா? அவனுடைய இமேஜினேஷன்.
காலி போத்து.
ஓ, எது?
கேரள.
கீழே விழுந்துருமா அது? சரி வா, முன்னாடி வா, இட்லி ஊட்டிடுறேன் வா.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா, நாளைக்கு நான் சாப்பாடு பகல் தோசை இட்லி, தோசை இட்லி, ஏழு இட்லி, ஏழு இட்லி.
ஆ, இரவு இட்லி. ஆமாம்.
தோசை இட்லி.
தோசை இட்லியா நைட்டுக்கு சொல்லுங்கள். சூரி வந்து இன்னைக்கு வந்து தோசை சி இட்லி.
சொல்லுங்க.
ஆ, வாங்கிக்க சொல்லு.
சொல்லுங்க, வாங்க வாங்க.
ஆ.
பா இட்லி கபா பா இட்லி கபா கடமை உண்டு கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
தந்தையே கையே
எத்தனை பேர் சாப்பிட்றப்போ சாமி கும்பிட்றாங்கன்னு தெரியல. சூரிய ஒரு சமயம் சாப்பிட்றப்போ சாமி கும்பிட்டு தான் சாப்பிடுவான். இல்லை சூரிய, குட் பாய். இங்கே பாருங்க, இப்போ இந்த பனியன் கிழிஞ்சு போயிடுச்சு. நான் இந்த பனியன் போடாதான்னு சொன்னேன். 1 2 3 4 5 6 பின்னு போட்டு இந்த பனியன் போட்டுருக்கான். அவனே குத்திக்கிறான். மாலை குத்துனா என்ன பண்ணுறது? இங்கே பாருங்க, அந்த பனியன் போடாத இருக்கா அந்த வேணாம் வேணாம், மூஞ்சில கிஞ்சில குத்தி.
காலமே எடு.
இங்கே பாருங்க, எத்தனை எத்தனை பின்னு போட்டுருக்க, கிழிஞ்சிடுச்சு இந்த பனியனு.
ஏய், तू काय
இல்ல, கிழிஞ்சிடுச்சு இந்த பனியனு. இது போடாதடா, கிட்டத்தட்ட அங்கே 10-15 பனியன் இருக்கு. போடாதன்னா சொன்ன பேச்சு கேட்காம போடுறாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஃபுல்லாக எத்தனை பின்னு இருக்குன்ட்டு.
Babu, tu kai ke wata me kai ke
wata. Tela banian taim nagam nemi dogo. Taila ya teri noko. Posa thola, khala posa thola. Na posa tholaன்னு சொல்லிடுறேன். Khala posa ta thola அப்படின்னா என்னது?
Kele.
ஆ, கீழே.
Kele tuni.
Suri தெரியுது பாருங்க, சௌராஷ்டிரா. உனக்கு எல்லாம் தெரியுமா சௌராஷ்டிரால?
Kele tuni.
நான் சௌராஷ்டிரா உனக்கு எல்லாம் தெரியுமா? சொந்த சொலாரி ஹுடி ஆங்கு தோத்த ஜா. சொந்த சொலாரி ஹுடி ஆங்கு தோத்த ஜா. அப்படின்னா என்னது?
Munde kode ja.
அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லு.
Bathroom ja.
அவங்களுக்கு
Bathroom ja.
அவங்களுக்கு எப்படி புரியும்? தமிழ்ல சொல்லு.
Bathroom kode bo.
ஆ, இதான் நான் இங்க பார்த்துட்டு <laughs> சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடும் நான் பேசினா.
நானு.
வெயிட் பண்ண சொல்லு. வெயிட் பண்ண சொல்லு கொஞ்சம். வெயிட் பண்ணுங்க.
Wait.
Wait, wait,
wait, wait. போட்டு கிழமை.
ஐயோ, பொட்டு வைக்கலையோ?
பாய் போட்டு கிழமை.
இரு, பொட்டு, பொட்டு, பொட்டு வைக்கல. இந்த, என்ன பாரு, என்ன பாரு. கண்ணை மூடு. இந்த ஃபேன் ஆஃப் பண்ணு, கண்ணை போட்டுரும். இந்தா. ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய. ஓகே. அம்மாடி, சாய்ராம். Good night.
Good night. Alapakan. Kapak, kapak, kap, kap.